ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
ஆதிக்குட்டி எப்படி படுத்துட்டு இருக்கிறான் பாருங்க.
இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சிருக்குதான்.
நான் கொஞ்சிட்டு இருக்கிறேன், அப்படியே சிரிச்சுட்டே படுத்துட்டு இருக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பாதியோட கட் ஆயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா? நான் தான் கட் பண்ணேங்க. அது ரொம்ப லென்த்தாக பேசியிருப்பேன். இந்த வீடியோ வந்து எனக்காக கிடையாது, நம்ம பார்க்குற உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்காகவும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ. இனிமேல் பாருங்கள், நான் ரொம்ப தெளிவாக இருக்க போகிறேன். இது நாலு வருஷ இத்தனை வருஷத்தில் நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டேன், நிறைய அனுபவ பாடங்கள் கற்றுக்கிட்டேன். எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சதில்ல. ஆனால் இப்போ நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேங்க. வாழ்க்கையில் ஒரு ஒரு சம்பவம் நடக்கும், என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு நல்லது நடக்கும். இது இது ஒரு ஒரு இது நடந்தனால அது நடந்திருக்கும். அப்போ நான் நினச்சி நிறைய சந்தோஷப்பட்டுருக்கேன். அப்போ நம்ம ஃபீல் பண்ணால், இப்போ பாரு எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், அது நடக்காமல் இருந்தால் எனக்கு இது நடந்திருக்காது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்குது. கண் கூட நான் அனுபவிச்சிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மெயினாக ஒன்று சொல்லிக்கிறேங்க, எனக்கு என் மேலே ஒரு அக்கறையை வச்சு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோக்குமே வந்து எங்கள் வீட்டாளாக நினச்சி கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோடய கோடான கோடி நன்றி நன்றிகள். வீடியோ போட்டோன்னே நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க. வீடியோ கூட பார்க்க மா பார்த்துருக்க மாட்டீங்க, அது நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே லைக் பண்ணுறீங்க. ஆனால் நினைக்குமா ரொம்ப சந்தோஷங்க. இனிமேல் உங்களுக்கு மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி நடந்து கட்டுவேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் வேறு மாதிரி இருக்க போகுது.
ஆனால் நிஜமாவே குடிக்கிறதை விட்டியாண்ணே? எப்படிண்ணா விட்ட? எனக்கு கொஞ்சம் சொல்லுண்ணே, உனக்கு கொஞ்சம் பு புண்ணியமாக போகும்.
பேர் என்ன?
ஆனந்தண்ணே.
என்ன ஆனந்த் திடீர்னு?
எனக்கு ஒரு ஒரு வயசில் பையன் இருக்காண்ணே. இந்த கருமத்தெல்லாம் விட்டுட்டு எப்படியா இருந்தால் காசு சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இது நாளைக்கு விட்டுடலாம் நாளைக்கு விட்டுடலாம்னு அப்படியே போயிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணே.
குடிக்கிறத விட்டுடலாம்னு நினச்சிங்கள, அது ஒன்று போதும். அதை ஊதி பெருசாக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, என்னை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த சீனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் கரெக்டாக வந்து எப்படி இப்போ முடிச்சு போட்டுருக்க ஒரு ஆள் பார்த்தீங்களா? கடவுள் வந்து எப்பவுமே நேரடியாக வரமாட்டார். நம்ம பிரச்சனைக்கு வந்து யாரோ ஒருத்தர் மூலியமாக உதவி பண்ணுவார். இல்லைன்னா யாரோ ஒருத்தர் மூலியமாக நம்மளுக்கு வந்து செய்ய ஒரு ஒரு சிம்டம்ஸ் காட்டுவார். அப்போவே நம்ம சுதானம் ஆகிக்கணும் அப்படிங்கிறத உண்மையில் நான் சொல்கிறேன். எனக்கு பாருங்கள் எப்படி வந்து அமைது வருங்க. ஆனால் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது என் வாழ்க்கையில். நிறைய நல்லதாக நடந்திருக்கு. இனிமேல் நல்லதாக நடக்கும். எது நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்து பேர் வந்து குட் டே. இந்த படம் வந்து நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டவுன்லோட் பண்ணி வச்சது. இன்றைக்கி தான் பார்த்தேன். அது பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கைக்கு ஈக்குவலாக போகிற மாதிரி இருந்துச்சா, நான் நிறைய எமோஷ்னலாக நான் பேசியிருப்பேன். அது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு சின்னதாக போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.